Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம மருந்து முட்டை குழம்பு செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப வந்து ஹெல்த்தியும் கூட, கொஞ்சம் கூட கசப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். மருந்து குழம்புன்னு சொன்னாலே தெரிச்சு ஓடுறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி கேட்டு செய்வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தை பெற்றவங்களுக்கும் தாய்ப்பால் ஊட்டுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதே போல் வயசுக்கு வந்த பிள்ளைங்க, அப்புறம் இடுப்பு வலி, கை கால் வலி, உடம்பு வந்து பலமே இல்லாமல் ரொம்ப சோர்வாக டயர்டாக இருக்கிற ஆண் பெண் எல்லாருமே வந்து இந்த மாதிரி மருந்து குழம்பு வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வந்து வச்சுப்போம். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இந்த ரெசிபிக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அது செக்கில் ஆட்டு நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் இந்த மருந்து குழம்புக்கு மற்ற சாதா எண்ணெய் சேர்த்து செய்கிறத விட இந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. சீரகம் பெருஞ்சு நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு வச்சிருக்கு, அதை இது கூட சேர்த்துக்கலாம். அதே போல் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து வெங்காயம் வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துகிட்டோம். வெங்காயம் லைட்டாக வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பூண்டு வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பல் அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து ஸ்டவ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். நம்ம இந்த மருந்து முட்டை குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கி அரைச்சி சேர்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதோட குழம்போட டெக்ஸ்டர் நல்லா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துப்போம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு தக்காளி நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லை கரிஞ்சிரும். வெங்காயம் தக்காளி நல்லா வந்து சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துப்போம். இப்போ நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்தாச்சு. இது மூடி போட்டு வேக வச்சு எடுத்துருவோம். ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு நல்லாவே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. பாருங்கள், தக்காளி நல்லா தோல் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கு. நல்லா பாருங்கள், நல்லா மசியுது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. மூடி போட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம்.
இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாமே நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற விட்டுடுவோம். கம்ப்ளீட்டாக நல்லா வந்து ஆறி வரட்டும். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இப்போ நம்ம க்ளீனாக மிக்ஸி ஜாரில் வதக்கி வச்சிருக்க எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்தளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக ஃபைனாக இருக்கணும். இப்போ ஓரமாக இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ அதே கடையில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இதே வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாக வந்து நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் செக்கில் ஆட்டன் சுத்தமான எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இது அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு பட்டை வந்து சேர்த்துப்போம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுப்போம். நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்துப்போம். நான் வந்து கட் பண்ணாமல் வந்து முழுசாக வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் வந்து கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு முழு பூண்டை உரிச்சு வந்து வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். நம்ம பூண்டு வந்து நிறைய சேர்க்கும் போது நல்ல வாயு பிரச்சனையும் இருக்காது. இடுப்பு வலி கை கால் வலிக்கு ரொம்பவே நல்லது. தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு பாலுக்கும் நல்லா வந்து ரொம்ப நல்லது. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் பூண்டு நல்லா வந்து வதங்கி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரட்டும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டோம். பாருங்கள், நல்லா வந்து சேஞ்ச் ஆகி நல்லா செவந்து வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து இருக்கும். இது கூட வந்து ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து நல்லெண்ணெய் செய்யும் போது நல்லா வாசமாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நான் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துச்சு நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். அந்த வெங்காயம் அந்த மசாலாவோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். நம்ம அந்த குழம்புக்கு வந்து வதக்கி அரைச்சி சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அதே போல் வெங்காயம் நல்லா முழுசு முழுசாக போட்டுக்கிறனால நம்ம சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், அந்த வெங்காயம் மசாலா எல்லாமே நல்லா ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக வந்து தொக்கு மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வந்து வச்சுட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். பாருங்கள், லைட்டாக வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ தண்ணி வந்து சேர்த்துப்போம். அந்த மிக்ஸி நல்லா அலசிட்டு வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இங்கே குழம்பு வந்து உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடுவோம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
நான் இந்த மருந்து குழம்பு பொடி நாட்டு மருந்து கடையில் வந்து வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் மருந்து குழம்பு பொடின்னு கேட்டாலே வந்து தருவாங்க. நல்லா சுத்தமாக இருக்கும். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துருவோம். நம்ம இந்த பொடி வந்து டேரெக்டாக நம்ம குழம்புல சேர்க்கும் போது சின்ன சின்ன கட்டியாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி விடும் போது கட்டி எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக வந்து கரைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கட்டி எதுவுமே இல்லாமல் இந்தளவுக்கு நல்லா கரைச்சி வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா பச்சை வாசனை நல்லா வந்து போயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுச்சு. நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த மருந்து குழம்பு பொடியை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த மருந்து குழம்பு பொடியும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம அந்த மாதிரி மெத்தடை செய்யும் போது கொஞ்சம் கூட கசப்பு எதுவுமே இருக்காது. நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மருந்து குழம்புன்னு சொல்லி சாப்பிட பயப்படுறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பு காரம்னு செக் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்துச்சுன்னு இந்த ஸ்டேஜ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துப்போம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேம்னு வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுடுவோம். அந்த குழம்பு மசாலா தூளில் பச்சை வாசனை எல்லாமே வந்து நல்லா வந்து போகட்டும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து கொதிச்சு வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சு நல்லா வாசமாக வந்துருக்கும். சூப்பராக வந்துருக்கும். எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் முட்டையை சேர்க்காம கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப் விட்டு வந்து முட்டையை சேர்த்துப்போம். நான் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு முட்டையை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு முட்டையை சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். முட்டை நல்லா வந்து சாஃப்டாக வந்து வந்திருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா வாசமாக வந்து வந்திருக்கு. பாருங்கள், முட்டை நல்லா வந்து வெந்துட்டு இப்போ நமக்கு மருந்து முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இப்போ இது கூட வந்து பொடியை கட் பண்ணி வச்சுட்டு கொத்தமல்லியிலேருந்து தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மருந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான மருந்து முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு எதுவுமே இருக்காது. அந்த மருந்தோட வாடை எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்து நல்லெண்ணோட வாசம் மட்டும்தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தை பெற்றவங்க, தாய்ப்பால் கொடுக்குறவங்க, வயசுக்கு வந்த பிள்ளைங்க, அப்புறம் இடுப்பு வலி, கை கால் வலிலாம் இருக்கிற, உடம்புக்கு தெம்பே இல்லாமல் ரொம்ப சோர்வாக இருக்கிற எல்லாருமே, ஆண் பெண் எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுமே வராது. அவ்வளோ வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம உளுந்தங்களி, அப்புறம் மருந்து சோறு எல்லாமே நிறைய வந்து ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அதில் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.